மற்றவர்களால் உங்களுக்கு மன கஷ்டமா, தொல்லையா, உங்களை அழிக்க நினைக்கிறவங்க உங்கள் பக்கமே வராமல் இருக்க ஒரு கைப்பிடி கடுகு போதுங்க. இந்த கடுகு செய்யக்கூடிய அற்புதமான மாயத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது என்ன ஒரு கைப்பிடி கடுகு இருந்தால் போதுமா அப்படின்னு நீங்கள் நினப்பீங்க. ஒரு கைப்பிடி வேணாங்க, ஒரு ஸ்பூன் கடுகு இருந்தாவே போதும். எதிரிங்க உங்கள் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஒரு சிறிய தொழிலை ஆரம்பித்து அதில் படிப்படியாக முன்னேறி வர்றீங்கன்னு வச்சுக்கோங்க. பல காலமாக அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க என்னடா இவ இப்போ தான் தொழிலை ஆரம்பித்தா, ஆனால் இவ்வளவு சீக்கிரம் முன்னேறிட்டாளே, நம்ம எவ்வளவு நாளாக செய்கிறோம், நமக்கு மட்டும் இப்படி லாபம் வர மாட்டேங்குதே அப்படின்னு உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. வாழ்க்கையில் நீங்கள் அதி வேகமாக முன்னேறி வர்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளும் இருப்பாங்க, கண்ணுக்கு தெரியாத எதிரிகளும் கூடவே அதிகரிச்சுக்கிட்டே வருவாங்க. நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் நிறைய பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவ்வளவு சீக்கிரம் எதிரிகளையும் உங்கள் வாழ்க்கையில் சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பீங்க. எதிரி தொல்லை இல்லாமல் ஒருத்தரால் நிச்சயமாக வாழவே முடியாது. குறிப்பாக முன்னேற்ற பாதையில் போகிறவங்களுக்கு இந்த எதிரி பிரச்சனை அதிகமாகவே இருக்கும். சீக்கிரம் ஒருத்தர் பணக்காரங்களா ஆகிறாங்க அப்படின்னா அவங்கள சுற்றி நிறைய எதிரிகளும் இருப்பாங்க. இந்த எதிரிகளெல்லாம் சமாளித்து வரணும் அப்படின்னா இது மாதிரி சில பரிகாரங்களெல்லாம் நம்ம அப்பப்போ செய்யணும். அப்போ தான் நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, பொறாமை, தீய சக்தி, இந்த நெகட்டிவ் இதிலிருந்து நம்ம வந்து தப்பிச்சு வர முடியும். எப்பவுமே நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க கூட அவங்கள விட நம்ம ஒரு படி முன்னேறி மேலே வந்துட்டோம் அப்படின்னா பரவாயில்லையே அப்படின்னு ஒரு மனசில் ஒரு சின்ன ஏக்கம். அவங்கள வந்து நம்ம தப்பு சொல்லக்கூடாது, பரவாயில்லையேன்னு அவங்க ஒரு இதாக நினச்சாங்கன்னா கூட அது வந்து நமக்கு கண் திருஷ்டியாக மாறும். அதனால் சின்ன சின்ன பரிகாரங்களை நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மீது விழக்கூடிய அந்த கண் திருஷ்டி, பொறாமை, அந்த வயிற்றெரிச்சல், இதனால் வரக்கூடிய அந்த தடைகளை வந்து தவிர்க்கலாம். இப்போ இதற்கு வந்து ஒரு கைப்பிடி கடுகு, ஏற்கனவே நான் சொன்னேன், ஒரு ஸ்பூன் கடுகு இருந்தால் கூட போதும். அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வீட்டில் வந்து சமையலுக்கு பயன்படுத்துவீங்கல்ல, அந்த கடுகு அஞ்சலை பெட்டிலேயோ எதுலையாவது வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, டப்பாலேயோ, அதை வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. அதை நீங்கள் கைப்பட்டு எதுக்காவது சமையலுக்கு பயன்படுத்தி இருக்கலாம். அதனால் அதை வந்து நீங்கள் எடுக்கக்கூடாது. கடையில் இருந்து சின்ன கடுகு பாக்கெட் இருந்தால் கூட போதும், அதை வாங்கிட்டு வாங்க. அதில் ஒரு கைப்பிடியோ அல்லது ஒரு ஸ்பூன் கடுகோ எடுத்துக்குங்க. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கருப்பு துணியில் வந்து போட்டு வச்சுக்குங்க. அந்த கருப்பு துணியில் போட்டுட்டு நூல், அது எந்த நூலாக வேணாலும் இருக்கலாம், வெள்ளை கலரு, கருப்பு கலரு, எந்த நூலாக வேணாலும் இருக்கலாம். அதில் நீங்கள் கட்டிடுங்க. அதற்கு பிறகு அந்த கடுகு முடிச்ச வந்து உங்கள் கையில் வச்சுக்குங்க. அதை நீங்கள் வந்து மனதார நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி வேண்டும்னா உங்களுடைய கண்ணுக்கு தெரிந்த எதிரி, கண்ணுக்கு தெரியாத எதிரி யாராக இருந்தாலும் அவங்க என்னை விட்டு விலகி செல்லணும், எனக்கு தொழிலில் நல்ல லாபம் வரணும் அப்படின்னு சொல்லி மனம் உருக பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டுங்க. இதை வந்து வேண்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்குங்க. உங்களுடைய தலையை சுற்றி வலப்பக்கமாக மூணு இடப்பக்கமாக மூணுன்னு இப்படி சுற்றிட்டு அதை வந்து மண் அகல் விளக்கில் வச்சிருங்க. அந்த மண் அகல் விளக்கு நீங்கள் ஏற்கனவே பயன்படுத்திய விளக்காகவும் இருக்கலாம், புதுசாக இருக்க வாங்கின விளக்காகவும் இருக்கலாம். ஆனால் இந்த மண் அகல் விளக்கை நீங்கள் திரும்ப தீபம் போடுவதற்கு ஏதாவது ஒரு சுவாமிக்கு வந்து நெய் விளக்கோ இல்லை சாதா விளக்கோ எந்த விளக்காக இருந்தாலும் அந்த மண் அகல் விளக்கில் நீங்கள் திரும்ப பயன்படுத்தக்கூடாது தீபம் ஏற்றுவதற்கு. இந்த பரிகாரத்தை எந்த நாள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நாள் வேணாலும் செய்யலாம், அதில் எந்த விதமான தடையும் இல்லை. ஆனால் செய்ய வேண்டிய நேரம் மட்டும் முக்கியம். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு டு ஒம்பது அந்த நேரத்தில் மட்டும் இதை வந்து செய்யுங்க. பூஜை அறையில் நீங்கள் செய்யக்கூடாது. பூஜை அறை தவிர மற்ற இடங்களில் எந்த இடமா இருந்தாலும் சரி, உங்கள் ரூம்லேயோ இல்லை ஹால்லையோ இல்லை வராண்டாலேயோ மொட்டை மாடியிலையோ எங்கே வேணாலும் செய்யலாம். தொடர்ந்து இதை மூணு வாரம் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட்டு தெரியும். இப்போ அந்த முடிச்ச அதில் வச்சுட்டு ஒரு பெருசாக ஒரு கட்டி கற்பூரம் இருக்குல்ல, பூங்கற்பூரம்னு சொல்லுவாங்களே, அந்த கற்பூரத்தை எடுத்துக்குங்க. அதை பூங்கற்பூரம் இல்லைன்னா உங்களுக்கு இந்த சின்ன சின்ன கற்பூரம் இருக்குது அப்படின்னா அதையே வந்து ஒரு நாலஞ்சு எடுத்துக்குங்க. அதை வந்து அந்த கடுகு முடிச்சோட வச்சுருங்க. வச்சுட்டு அதை நீங்கள் ஏற்றிருங்க. அந்த முடிச்சும் அதோட சேர்ந்து எரியும். அதில் வந்து அந்த கடுகு எப்படி பட்டு பட்டு பட்டுன்னு பொரிஞ்சு வருதோ அதே போல் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்த எதிரியாக இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத எதிரியாக இருந்தாலும் அவங்களால ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி, பொறாமை இதெல்லாம் வந்து வெடித்து போய்விடும். இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய எதிரிகள் உங்களை விட்டு விலகி போவாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலானது கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும்.